காலையில் எத்தனை மணிக்கு போனது?
அஞ்சு மணி அஞ்சு மணி
ஆ, அஞ்சு மணிக்கு போனது. காலையில் அஞ்சு மணிக்கு தான் இந்த போட் போனது. இன்ஜின் போட்டு காலையில் எத்தனை மணிக்கு போனது?
காலையில் அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்கு போனது. இன்ஜின் போட்டு உங்களுக்கு சொந்தமானது? ஆ, சொந்தமானது.
சொந்தம்.
எவ்வளோ காலம் அந்த இன்ஜின் போட் வச்சிருக்கிறீங்க?
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்.
ஆ, ரெண்டு வருஷமாக என்ஜின் போட் வச்சிருக்கிறீங்க. ஆ, எத்தனை இருக்குது உங்கள்கிட்ட? ஒரு போட்டும் இன்ஜினும் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ இப்போ காலையில் போனதுன்னு சொன்னால் நேற்று போய் வலையை போட்டுட்டு வந்ததா?
கொண்டு
அது எப்படி என்று சொல்லுங்களேன் கொஞ்சம் விவரமா.
அது ஏழு வலைக்கு போய் வலையை கட்டி போட்டு மசாலா போட்டு காலையில்.
ஏழிஞ்சி வலைக்கு போய் காலை வலையை கட்டி போட்டு வார. கட்டி போட்டு வந்தோம்னா காலையில் திரும்ப அதை எடுக்க போகிற. ஏழிஞ்சி வலைண்டா அதில் என்னென்ன பிடிக்கிற?
அந்த மீனில் பெரிய மீன்கள் படும், சின்ன மீன்கள் படும்.
பெரிய மீன் என்ன படும்?
விழல் பாறை
சின்ன மீன்
நம்ம பாறை குட்டிகள்.
அரைக்குட்டியில் படும். பொதுவாக ஆக கூட எவ்வளவுக்கு மீன் கொண்டு வருவாங்க, ஆக குறைய எவ்வளவு கொண்டு வருவாங்க?
அது படம் படுறதுக்கு உரிய இது இருக்குது. சில நேரம் படும், சில நேரம் படாம.
ஆ, பட்டிக்கண்ட அதிக அளவு பட்டா எவ்வளவுக்கு படும்? ஆக கூட
கூடியது ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபா நாற்பது ரூபா படும்.
இருபது முப்பது நாற்பதாயிரம் லட்சக்கணக்கில் படாது.
லட்சக்கணக்கில் படாது.
ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் படும். ஆக குறைஞ்சது
அது குறைஞ்சது சில நேரம் ஒன்றும் இல்லாமல் வருவாங்க.
ஒரு சின்ன நேரம் ஒன்று இல்லாமல் வரும். சின்ன நேரம் ஒரு நாலு ஐயாயிரம் ரூபாய்க்கு வரும்.
அது
எனக்கு ஒரு போட்டில் எத்தனை பேர் போவாங்க?
மூணு பேர் மூணு பேர்.
அப்போ அதை எப்படி புரிக்கிறவங்க அந்த காசில்? அஞ்சா புரிக்க எத்தனை அவங்க உங்களுக்கு?
பத்தாயிரம் வந்து நான் என்ன காசு கழிச்சு ஆயிரம்
இப்போ பத்த பத்தாயிரம் ரூபா போட்டாங்கன்னா என்ன காசு எவ்வளோ கழிப்பாங்க?
என்ன காசு கழிச்சு ஒரு நாலாயிரம் நாலாயிரம்
எண்ணெய் காசு நாலாயிரம். இப்போ பத்தாயிரம் ரூபாய் நாலாக கழிச்சா ஆறாயிரம் ரூபா. என்னன்னு சொன்னால் பெட்ரோலை சொல்கிறீங்க. பெட்ரோலும் லாமண்ணே லாமண்ணே ஸ்டார்ட் பண்ணுற பெட்ரோலில் ஓடுற லாமண்ணையா?
ராமன் ராமன் ராமன்
ரைட். அப்படி கூட ஆறாயிரம் ரூபா தான் எடுத்து பிடிப்பாங்க. எனக்குள்ள ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்
தொண்டாயிரம் ரூபாய்க்கு
அதை எடுத்து பிரிக்கக்குள்ள என்ன? ஆ ரைட் வந்து அப்போ மற்ற இந்த உங்களுக்கு இந்த செலவுகள் வருமே. இப்போ இந்த எங்கேயும் போட்டு இல்லை
சில கூட வேறு மீன் படாட்டி எங்களுக்கு நஷ்டம் தானே. மீன்கள் படாட்டி நஷ்டம்.
மீன்கள் போடாட்டியும் நஷ்டம்.
எண்ணெய் காசி வித்து காசி போகிறாங்க நல்ல கூலின்னு சரியான செலவு.
நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து எங்கேயும் போட்டு வச்சு நடத்துறீங்க. அது எப்படியான இதில் உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்தது?
இந்த வயசுக்கு நான் உழைச்சி சாப்பிடணுன்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம்.
இருக்கு. பிள்ளைகள் என்ன மாதிரி?
பிள்ளைகள் மூணு பொம்பளை பிள்ளைகள்.
மூணு பொம்பளை பிள்ளைகள். அவ அவங்களுக்கு இதே சொல்லித்தானே?
கல்யாணம் இல்லை இல்லை, அவையெல்லாம் ஒரு தொழில் மீன் வியாபாரம் மேசன் வேலை.
ஆ ம் ம் அவங்கள கட்டிருக்கிறாங்க.
ஒரு ஆள் கடலுக்கு போவார் வருவார்.
ம் மருமகனை பற்றி சொல்கிறீங்க. மகள் மேலே இப்போ மூணு எண்ணெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு உங்களோட அவர் கணவர்?
ஓரளவில் இருக்காங்க. ஆனால் காமினி காமினி அவர் ஒரு ஒரு தொழில், அவருக்கு கை கால் ஒன்றும் இயலாது தானே.
ஆ ஓ அவர் என்ன சொல்லி? ஆ ஆ
வருத்தம் வந்துட்டு அவருக்கு இப்போ இவர் அந்த கொஞ்சம் இயலாது.
ஆ
வீட்டில் தான் இருக்கேன்.
அப்போ நீங்கள் தான்.
ஆ அதை கொண்டு என்ன வந்து நமக்கு இப்போ காசு இல்லாட்டி கடன்களை பட்டுக்கிட்டு நேரம் வாங்கி கொடுத்தா போய் வருவாங்க. வந்து அவர் கொஞ்சம் கையை மேலாமல் கால் மேலாம வந்து இப்போ கால் நாலு மாதமாக வீட்டில் இருக்கேன். தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை. சரியான கஷ்டம் தான் இதுதான் இந்த தொழிலுக்கு வரணும். காசு இல்லாட்டி இப்படி கவலைப்பட்டு தான் கடன் போய் நஷ்டம் வந்தால் எங்களுக்கு ஒரு இல்லாத நிலையில் இருக்கிறாங்க. எங்களுக்கு வருமானம் குறைவு. ஆனால் உருவான நிர்வாணம் நிர்வாணம் காணுறது நாங்கள் இங்கே சமுத்திரத்தில் இருக்கிறதால அங்காலே ஒன்றும் கிடைக்கும், இங்காலே ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. இருக்குது என்ன ஆபத்து அங்கேன்னு தெரியும் இல்லை. அதால் எங்களுக்கு கஷ்டம் தான். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், இவர் நானும் தான். உதவிகள் குறைவு எங்களுக்கு. அஞ்சு மணிக்கு போய் திரும்ப ஒரு இரவு வர போல எட்டு மணி ஏழு மணிக்கு வந்துட்டு காலையில் எட்டு மணிக்கு திரும்பி இன்னும் வரல. வந்தால் தான் தெரியும் மீன் பட்டா படாது படாட்டியும் அண்ணன் செலவு செலவழிச்சு வருவாங்க. எண்ணெயை செலவழிச்சு போயிடும். ஆனால் திரும்ப அன்னைக்கு காசு இல்லாட்டி கடன்பட்டு தான். வாங்க.
இந்த போட்டெல்லாம் அப்படி கிடக்கு, காற்று அடிக்குது, மழை வருது. இப்போ ரெண்டு ஒரு மாதம் கூடி தான் தொழில். அப்போ எங்கள் நிலப்பாடு எப்படி போகிற? இதுதான் உண்மையான விஷயமா தான். நீங்களே வந்து அடிக்கடி பார்க்கிறதானே. இப்போ தொழிலே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்பெல்லாம் பாறை ஓட்டில் பார்க்குற போகிறான், பாறை ஓட்டை பார்க்குற போகிறான், தொழில் இல்லை. கடலுக்கு போயிடாது, இங்கால மழை, இங்கால காற்று, என்ன ஏற மீனவருக்கு கடும் சிக்கல். சிக்கலைன்னா சாப்பிட்றது கூட கஷ்டம் இப்போ இப்போ நிலப்பாடு.
அப்பதான்.
இல்ல.
என்ன மாதிரி கேட்க போறீங்க? கேளுங்க.
கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்குற? மொத்தம் கொடுக்கல.
தானே.
பத்தாயிரம் பதினோராயிரம் போகுது. பதினொன்றா கூறுங்க வேண்டா.
கூறுங்க வேண்டாம். என்ன எத்தனை
கூறுத்தீலா அதுக்குள்ள கேட்கணே.
நீங்க எவ்வளவு?
அடுத்து இருக்கு கேளுங்க.
அரைவாசி பயந்தாயிரம் நான் கேட்டதுக்கு நீங்கள் அரைவாசி.
ஆ
கடல்ல விலை விடுறது
இந்த துண்டை போடுவீங்க. போட்டுட்டு
போட்டது வாரது
போட்டுட்டு வர வளைஞ்சு போடுறதா இல்லை நீட்டு பாட்டில் போடுறதா?
வீட்டு பாட்டு
நீட்டு பாட்டில் போடுற. எவ்வளோ தூரம் அது? நீளம்
நீளம் முந்நூறு முந்நூறுயா
முந்நூறு. இந்த வலை வந்து முந்நூறு யார் முந்நூறு யார் வலையை அப்படியே கல்லில் கீழே போட்டுட்டு வருவீங்க.
போடுவோம்.
ஆனால் கீழே கல் இருக்கு.
போவோம்.
என்ன கல் இருக்கு? கல்லோட சேர்த்து போட்டுட்டு வருவீங்க. எத்தனை மணிக்கு இங்கேருந்து போய் போடுற?
நேரம் அஞ்சு மணிக்கு போகும்.
நே நேற்று பின்னேரம் அஞ்சு மணிக்கு போய் இந்த வலையை போட்டுட்டு வந்தீங்க. போய் இப்போ திரும்ப அதை எடுக்க எப்போ போகணும் நீங்கள்? காலையில்
ஆறு ஆறு மணிக்கு போகும்.
காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு வந்தீங்க. எத்தனை பேர் போய் வருவீங்க?
மூணு பேர் போய் வரும்.
மூணு பேர் போய் மூணு பேர் வருவீங்க. இப்போ இன்றைக்கு எவ்வளோ மொத்தமே?
நான் இன்றைக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு
இருபதாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. எனக்குள்ள அதில் இன்ஜின் போட்டு ஓனருக்கு எவ்வளோ போகும்? இன்ஜின் போட்டு சொந்தக்காரர்களுக்கு
செலவு கழிச்சு கொண்டு வர
யாருக்கு
போனார்.
செலவு கழிக்கணும். செலவு வேண்டாம் எவ்வளோ? என்ன செலவு எவ்வளோ
போனதுக்கு இந்த மாதிரி வரும்.
சாதாரணமாக?
சாதாரணமாக
ஐயாயிரம் செலவு போனால் பதினஞ்சாயிரம் ரூபா மிச்சம். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயில அரைவாசி எங்கேயும் போட்டு ஓனருக்கு. அப்படியா? ஏன்னா ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா போனால் மிச்சம் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாயை நீங்கள் மூணு பேர் எடுப்பீங்க.
மூணு பேர்.
என்ன ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஓ ஓ
என்ன ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். இப்போ திரும்ப எப்போ போவீங்க?
நேரம் அஞ்சு மணி.
திரும்ப அஞ்சு மணிக்கு போய் கட்டிட்டு வருவீங்க. இப்போ இந்த இதில் அதிகமாக இப்போ இன்றைக்கு என்னென்ன மீன் பிடி விட்றீங்க?
இல்லைன்னா ரெண்டு பாறை, மற்ற லெச்சோ லெச்சோ.
ஆ ஆ லெட்டோவா?
ஓ இல்லை இல்லை இல்லை, மற்றது மற்ற அந்த சிவப்பு மீன் வந்தால் ரத்தலை ரத்தலை ரத்தலை.
அது என்ன சிவப்பு மீன் அது? ஆ அது என்ன இருக்கிறது? என்ன ரத் ரத்கலா, சிவப்பு மீன் ரத்கலா.
ஓ ஓ மற்ற லெச்சோ
மற்றது லெட்டோ, மற்றது ரெண்டு பாரு.
ரெண்டு பாறை
அதெல்லாம் பிடிக்கும். லெட்டோ, அடுத்தது ரெண்டு பாரு, அடுத்தது இல்லை என்ன ஒன்று சொல்லுங்க?
லெச்சோ
லெட்டோ. அதிகமாக என்ன மீன்கள் பிடிபடும்?
பாறை குடிபடும்,
ஆ
பாறாங்கூட குடிபடும்.
இது வந்து பாறை வேலை தானே. இது என்ன வேலைன்னு சொல்கிற வேலிஞ்சி வேலையா?
ஏழிஞ்சி
அதாவது இந்த இதில் காட்டுங்க, ஏன் அது வேலிஞ்சின்னு சொல்கிறீங்க?
இந்த ஏழிஞ்சி வலாம், ஏழிஞ்சி வலாம்.
ஆ ஆ இதை சொல்கிற ஏழிஞ்சி வேலைன்ட்டுன்னு.
ஓ நம்முடைய கையால் ஏழிஞ்சி
ஏழிஞ்சி வேலை. ஆ உங்களோட கையால் ஏழிஞ்சி எனக்குள்ள இது வந்து இதில் வந்து அந்த கீரி கும்பலெல்லாம் பிடி விடாது. அதெல்லாம் இதுக்குள்ளால பூந்துட்டு போயிடும், பிடி விடாது.
அது எப்படி?
என்ன
என்ன நடக்குதா?
அது தங்க மீன் அங்கே கிடக்குற பேர் என்ன?
கிளி மீன் கிளி.
வினேஷ், அது என்ன மீன் அது?
இது என்ன மீன்?
லெட்டோ லெட்டோ. அந்த மீன் பேர் லெட்டோ லெட்டோ.
இது இது என்ன மீன் தம்பி?
லெட்டோ லெட்டோ இந்த மீன் பேர் லெட்டோ.
ஆ ஆ குழம்பு.
குழம்பு வைக்கலாம்.
ஆ போய்
குழம்பு நல்லா அரி பிடிச்சி குழம்பு சத்த மாதிரி கோழி இறைச்சி மாதிரி வேற. திரும்பி பின்னேறு அஞ்சு மணி போ.
அஞ்சு மணிக்கு போய் வலையை கட்டி
யாரும் வளைய ஒரு கடல்ல
அஞ்சு மணிக்கு போய் ஆறு மணிக்கு வந்துடுவீங்க. வலையை க கடலில் பிடித்து வருவீங்க.
போன அப்புறமா
விட்டுன்னு சொன்னால் ரெண்டு துண்டையும் விடணும்.
அப்படி கடலை கட்டி போட்டு வரோம். அப்படி
ஓ க எப்படி கட்டுற நீங்கள்?
இப்போ மேலேயே மேலேயே இறங்கி
போட்டுட்டு வாரு.
போட்டு வாரோம். நாங்கள் ஒருத்தங்க போட்டு அடிச்சுட்டு வாரோம்.
ஓ போட்டுட்டு வந்தால் உங்களுக்கு திரும்ப இடத்த எப்படி தெரியும் இந்த இடத்த நாங்கள் போட்டேன்ட்டு?
சொன்னால் நாங்கள்
ஓ ஜிபிஆர்எஸில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு
காலையில் போய் மார்க்கு போடுவோம்.
ஆ ஆ ஓ ஜிபிஆர்எஸில் மார்க் பண்ணிட்டு வருவீங்க. அதை எப்படி மார்க் பண்ணுவீங்க?
வித்தியாசத்தை மார்க்கிங் எழுதி அதுக்கு போயிடான் மார்க் மார்க் வாரதான்.
ஆ ஆ திரும்ப வந்து போகக்குள்ள அதை தான் பிடிச்சி போவீங்க.
ஆ அதான்
இப்போ நீங்கள் போட்ட இடத்துலே அவிடத்தே கிடக்குமா வேலை அங்கே போயிருக்குமா ஒரு இடங்கள்ல?
கொஞ்சம் ஒரு நூறு இருநூறு பாயிண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக விளாக்கு
அதனோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சிடுவீங்க. பிடிச்சிட்டு போய் எடுப்பீங்க.
ஓ
ஆகக்கூட எவ்வளவுக்கு மீன் படும்?
ஒரு லட்சம்
எவ்வளோ
ஒரு லட்சம் ஒரு லட்சம் இருபதாயிரம் முப்பதாயிரம் குறைஞ்சு
எப்படி?
தெரியாது. கடவுள் நினைக்கிறது நடக்கும்.
ஆ ஆனால் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கும் படும். ஒரு லட்சம் ஒன்றரை இப்படி வைப்போமே. இப்போ ஒன்றரை லட்சத்துக்கு மீன் பட்டுது. பட்டா அதை எப்படி நீங்கள் புரிப்பீங்க?
நாங்கள் என்ன செய்வோம்னா
எழுபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. ஆ
நாங்கள் போகிறோம்.
கொண்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி வரும். அதோட செலவு லாமன செலவு பெட்ரோல் செலவு
நான் கழிக்கிறதில்ல, நாளைக்கு கழிச்சு
கழிப்பீங்க. இதில் இல்லை இப்போ ஸ்டார்ட் பண்ணுற பெட்ரோலும்
அது ஓட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் மாற்றுறது
முதல் வந்து பெட்ரோலில் ஸ்டார்ட் பண்ணி லாமண்ணைக்கு மாற்றுறேன்.
மாற்றுறது
இது எத்தனை ஸ்ட்ரோக் எங்கே? ஆ நாற்பது நாற்பது ஹோஸ் பவரா? நாற்பது ஹோஸ் பவர் என்ஜின். டூ ஸ்ட்ரோக்கா ஃபோர் ஸ்ட்ரோக்கா? நாற்பது ஹோஸ் பவர். ஆ அதிகமாக எவ்வளோ வேகத்தில் போவீங்க?
இல்லை பிடிச்சி போடுறான். முறுக்கு முறுக்கு ஓடு ஓடுது ஓடுதான் முறுக்கு ஓடுதான்.
முறுக்க முறுக்க ஓடுறேன். ஆ ஓ ஓ
இருபதாயிரம்.
இருபது வருஷம் அனுபவம்.
ஓ இப்பதான்
இப்போ உங்களுக்கு வயது? அப்போ பதினாறு வயதுலேயே இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஆ, பதினாறு வயதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஸ்கூலுக்கு போகிறான்னு இங்கே கடலுக்கு போகிறான், கடலுக்கு போகிறான்.
ஸ்கூலுக்கும் போகிறான், கடலுக்கும் போகிறான்.
கஷ்டம் தானே நேரம் முதல்.
ஓ,
அதனால ஸ்கூலுக்கு போய் வந்து
அப்போ ஆரம்பத்தில் என்ன இதுக்கு போனீங்க? கரை வேலைக்கு போனீங்களா, மாய வேலைக்கு போனீங்களா?
எல்லா தொழிலும் போயிருக்கேன். மாய வேலையை போயிருக்கேன், கரை வேலையை போயிருக்கேன்.
கரவலையில் சண்டையில் இருந்திருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லை, கண்டுக்கிட்டு போயிருக்கேன்.
ஆ ஆ, கடவலையில் தண்டு இழுத்துருக்கீங்க. ஆ, ஓ, இதுதான் வந்து இவ்வளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கீங்க. இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இருபது வருட இருபது வருட இந்த மீனவர் தொழில் அனுபவத்தில் உங்களால் மறக்க முடியாத சம்பவம் ஒன்றே தான் சொல்லுவீங்க.
ஓ
இருபது வருஷத்தில் உங்களால் மறக்க முடியாத சம்பவம் என்ன இந்த கடத்தொழில்?
ரெக்கார்டான மீன் பிடிச்சிருக்கேன்.
ஆ,
ரெக்கார்ட் மீன்லாம் பிடிச்சிருக்கேன்.
என்று சொன்னால் என்ன?
பெரிய மீன்கள் பிடிச்சிருக்கேன்.
கூடிய மீன் பிடிச்சிருக்கீங்க என்று சொன்னாக்குள்ள கூடிய மீன் வேண்டாம். அப்படி எவ்வளவு கா கூட எவ்வளவு?
நாங்கள் தொழில் நாங்கள்
கரவலை தொழில் செய்யக்குள்ள பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பிடிச்சிருக்கீங்க. வேற
ஒன்றா ஒரு லட்சம்
ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு போட்டில் செய்திருக்கீங்க, பிடிச்சிருக்கீங்க. இருபது வருட அனுபவம் என்று சொல்லக்குள்ள அந்த இருபது வருட அனுபவத்தில் மறக்க முடியாத சம்பவம் என்று நான் கேட்கக்குள்ள உங்களுக்கு தெரியும் தான், காற்று, மழைகள், சூறாவளி, சுனாமி என்கின்ற விதத்தில் நீங்கள் என்னத்தை நீங்கள் எதிர்கொண்ட மறக்க முடியாத சம்பவம்? ஆ ஆ பிள்ளைங்களே, காற்று கூடிய டைம் அதை கொஞ்சம் விவரிங்களேன். இப்போ நீங்கள் காற்றுக்கு போயிட்டீங்க கடலுக்கு, போன உடனே
ஓ காற்றுல போயிட்டு கடல் போகிற காற்று
காற்று எழும்பிது. எத்தனை மணிக்கு?
நைட்டு ஒரு பத்து மணி பத்து இருபத்தெட்டு டைமில்
சித்திரை மாதம், சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி. சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி
ஒரு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி எத்தனையாம் ஆண்டு?
பத்தொம்பது
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி உங்களோட வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம். அந்த சம்பவம் வந்து காற்றால் ஏற்பட்டுன்னு சொல்றீங்க, அது எப்படி?
நல்லா காற்று
ம்,
கடல் வந்தது.
வந்தது. எத்தனை மணிக்கு வந்தது?
நைட்டு ஒரு ஒன்பது மணி.
இரவு ஒரு ஒன்பது மணிக்கு வந்துருக்கு. வந்த உடனே
நிறைய கஷ்டப்பட்டு கரைக்கு சூறையிலாத கரையை வரையிலாது ஒன்றும் செய்யலாது.
ஓ ம் கஷ்டப்பட்டு ஏதோ வந்து சேர்ந்துட்டீங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் பயம் ஏற்பட்டு அவங்க பயபீதி ஆ நிறைய பயப்பட்டு, ஆனால் இறைவன் துணையால் வந்து சேர்ந்தீங்க என்ன. ஆனால் உங்களோட அனுபவத்தை கொண்டு தான் வந்து சேர்ந்துருப்பீங்க. அந்த அனுபவத்தை எப்படி பகிர்ந்து அந்த அனுபவத்தை எப்படி பயன்படுத்தினீங்க? யோசிச்சு செய்யணும் என்ன.
அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர் வரும் இந்த வலையோட நீளம். அப்போ நீங்கள் வலையை நீங்கள் அரை கிலோமீட்டருக்கு போட்டுட்டு வருவீங்க.
ஓ,
போடக்குள்ள இந்த வலைக்குள்ளால இப்போ கும்பலா கீரியெல்லாம் போயிடும்.
இந்த மீன் சின்ன மீன் ஒன்றும் படாது, படாது.
சின்ன மீன் படாது. வர்றது வந்து பெரிய பெரிய மீன் தான். என்னென்ன வகையான மீன் படும்?
பாறை, ஆணுருவை,
ம் ம் பாறை அடுத்தது ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வலையா?
ஆணுருவை, எட்டோ, எகுடி,
ஆ
நூறு வலையா
ஏன் வலையா படாது?
வலையா தூரத்து போகணும்.
வலையாக்கு தூரத்துக்கு போகணுமா? இவ்வளோ தூரம்
போகணும். ரொம்ப
ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போனால் தான் வலையா பிடிக்கலாம். அப்போ மேல்கடலால் போனால் தான் வலையா பிடிக்கலாம். சூர
சூற கரைக்குது.
சூர கரைக்குள்ளே பிடிக்கலாம். ஆ ஆ
தூண்டல்ல பிடிக்கிறது.
அப்போ கீரி கும்பலா அதுகள் பிடிக்கிறேன்டா. ஆ அது இந்த காலத்துக்கு காலம் போடுவீங்களா? அப்படியா? காலத்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி வலையை மாற்றி கொள்வீங்க.
எட்டு மணிக்கு நம்மளை பார்க்கலாம். அது என்ன மீன் அது?
இது என்ன மீன்?
நெட்டோ, நெட்டோ. அந்த மீன் பேர் லெட்டோ, லெட்டோ.
இது இது என்ன மீன் தம்பி?
லெட்டோ, லெட்டோ.
ஆ
இந்த மீன் பேர் லெட்டோ.
ஆ குழம்பு
குழம்பு வைக்கலாம்.
குழம்பு நல்லா இருக்கு. குழம்பு சத்த மாதிரி, கோழி இறைச்சி மாதிரி. வேற.